அதிமுக கூட்டணி வரும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க சார். நேத்து கூட சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்றாரு, அதிமுக தவெக சேர்ந்தா வந்து 100% வின் அப்படின்றாரு. ஏற்கனவே வின்னிங் இதுல திமுக கிட்டத்தட்ட 44% ஓட்டு வச்சிருக்காங்க. போக பாஜக ஒரு பக்கம் ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்கு. அதிமுக ஏற்கனவே 8-9 தோல்வியை சந்திச்சிருக்காங்க. அவரு கூட விஜய் சேர்ந்தா விஜய் இன்னும் ப்ரூவே பண்ணல. அவங்க எப்படி சார் வின்னிங் ஃபார்முலா வர முடியும்?
அவர் இப்படிதான் சொல்லுவாரு, அதுக்கு எந்த கிரெடிட்டும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் தெளிவா சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. நான் மோதிரம் வாங்குறதெல்லாம் போட்ட வீடியோ எல்லாம் போட்டாங்க. மீண்டும் அந்த வீடியோ பற்றி பேசாதப்பா, எல்லாரும் மறந்ததுன்னு என் சப்போர்ட்டர்ஸ் சொன்னாலும் முழு வீடியோ போடு. மோடிக்கு எதிரான எதுலயும் நான் தலையிட மாட்டேன், மோடிக்கு எதிரான எந்த ஒரு அமைப்புக்கும் அட்வைஸ் பண்ண மாட்டேன்னு முதல் கண்டிஷனா சொல்லியிருப்பேன். சவுக்கு சங்கர், நான் வன்னியர்கள் விக்கிரவாண்டியில நிக்காம டாக்டர் ராமதாஸை கண்டு வன்னியர்குல சத்திரியர்களை கண்டு எடப்பாடி ஓடிட்டாருன்னு நினைக்கிறாங்க. உண்மையா பொய்யா? சீமானுக்கு சவுக்கு சங்கர் பண்ணது அநீதி. நீங்க எடப்பாடிக்கும் திமுக அணிக்கு தான் போட்டின்னு காட்டி சீமானுக்கு ஓட்டு வராம பண்றக்கூடிய வேலையை நீங்க பண்ணீங்க. இது வந்து இருந்துகிட்டே புளிய பறிக்கக்கூடிய ஒரு தவறான வேலை. விஜய் 11ல திமுக எதிராக போயிட்டாரு. ஒரு 6 எலெக்ஷன்ல திமுக கூட இல்லாத ஒருத்தரால திமுக எப்படி பாதிக்கும்? ஐயோ பாண்டே இது தெரியலையே, ஐயோ சவுக்கு சங்கர் இது தெரியலையே, எப்படி விஜயால திமுக ஓட்டை பாதிக்க வச்சிட முடியும்? சவுக்கு சங்கர் சரண்டர் ஆகி விஜய்க்கு எடப்பாடி சீட்டை கொடுக்கலாம்.
சார், இன்னமும் வந்து நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து விஜய் விசஸ் அதிமுக கூட்டணி வரும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க சார். நேத்து கூட சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்றாரு, அதிமுக தவெக சேர்ந்தா வந்து 100% வின் அப்படின்றாரு. ஏற்கனவே வின்னிங் இதுல திமுக கிட்டத்தட்ட 44% ஓட்டு வச்சிருக்காங்க. போக பாஜக ஒரு பக்கம் ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்கு. அதிமுக ஏற்கனவே 8-9 தோல்வியை சந்திச்சிருக்காங்க. அவரு கூட விஜய் சேர்ந்தா விஜய் இன்னும் ப்ரூவே பண்ணல. அவங்க எப்படி சார் வின்னிங் ஃபார்முலா வர முடியும்?
சவுக்கு சங்கர் என்ன சொன்னாரு, ரவீந்திரன் துரைசாமி என்ன சொன்னாருன்னு அவர் சூப்பர் ஸ்டார் என் தம்பி. நான் சவுக்கு சங்கர் மேல மனப்பூர்வமா நான் அந்த சசிகலாவை நம்ம அடிச்சு முகம் காட்டி நடராஜனோட அந்த ஜாதி அரசியலை தேவர்களை பார்த்து அடிக்கிறார் தேவாரம்னு அந்த 87ஆம் ஆண்டுல அறிக்கை விட்டதுல இருந்து 2 பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ண காமராஜ் படத்தை சாஸ்திரி கயஸ்தா பிராமின் இந்திரா காந்தியை கமாண்ட் பண்ண ஒரு தமிழன் காமராஜ் படத்தை முள்ளிவாய்க்கால் முற்றாத்துல வைக்காதுல இருந்து நடராஜனை நாங்கள் டிக்ளேர் பண்ணி சசிகலா சிஎம் ஆக முடியாது, கவர்னர் வரமாட்டார், எங்கள் ஆல் இண்டியா லாபியை வச்சு தான் நாங்கள் பண்ணணும். ஆகஸ்ட் 15 விடுதலை இல்லை, பிஜேபியின் அலையன்ஸில் சசிகலா வர முடியாதுன்னு சொன்னதை நான் சொன்னது சரியாயிட்டுன்னு you are கிரேட்னு பாராட்டினா அவர் அன்பு சகோதரர் சவுக்கு சங்கர். அதை நான் என்றைக்குமே அவர் மேலே அந்த நன்றியை காட்டுவேன். அது நான் அதில் கரெக்டாக மற்றவனுக்கு நான் நம்ம சாதனையை ஏற்றுக்கிடக்க மனசு இல்லை. என் சகோதரன் சவுக்கு சங்கருக்கு அது இருந்தது. அவன் நம்ம புழுங்கினா, பிரியன் புழுங்கினாரு, சோசியலிஸ்ட் பிராமினான பிரியன் வந்து மனம் புழுங்கினாரு. சுமன் ஸ்ரீராமன் ஐயோ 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 இவன் சாதிச்சுட்டானேன்னு இன்னும் வாயால் வைத்தால அடிச்சுட்டு இருக்கிறாரு. இன்னும் நிறைய பேரை இந்த மாதிரி நக்கல் நையாண்டி அடிச்சுன்னு சொல்ல முடியும். ஆனால் தெளிவாக என் தம்பி சவுக்கு சங்கர் வெப்பிலையும் சூப்பர் ஸ்டார் you are கிரேட்னு போட்டான். அதுக்கு நான் என்னைக்கு நான் நன்றி கடன் பட்டவன். வெப்பிலையும் சூப்பர் ஸ்டார் தான் அவன், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் 2024 காங்கிரஸ் 20 சீட்ல கூட்டணி வருதுன்னு சொன்னார், நடந்ததா?
கிடையாது சார்.
நடந்ததா? விடுதலை சிறுத்தைகள் 5 சீட்ல கூட்டணி வருதுன்னு சொன்னார், நடந்ததா?
நடக்கல.
கமலஹாசன் 5 சீட்ல வராருன்னு சொன்னார், நடந்ததா?
அதிமுக 30 தொகுதி ஜெயிக்கும்னு சொன்னார்.
அதிமுக 22 தொகுதி ஜெயிக்கணும்னு நான் கேட்டேன், நீங்க 30 தொகுதி கூட்டிட்டாரா?
ஆ.
அப்போ அவர் இப்படிதான் சொல்லுவார், அதுக்கு எந்த கிரெடிட்டும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் தெளிவா சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. அஜித் ஒரு கட்சி ஆரம்பிச்சு சப்போர்ட் பண்ணாலும் தோக்கடிக்க முடியாது. விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சு சப்போர்ட் பண்றது மூலமாட்டும் தோக்கடிக்க முடியாது. சிவகார்த்திகேயன் கழிஞ்ச வருஷம் அதிக ஆடியன்ஸ் புக் பண்ணி பார்த்தது அவருக்கு அமரன் படத்தை தான். அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு எடப்பாடி சப்போர்ட் பண்ணாலும் தோக்கடிக்க முடியாது. எங்க அண்ணன் ரஜினிகாந்த் ஒரு கட்சி ஆரம்பிச்சு எடப்பாடி பழனிசாமி ப்ரொஜெக்ட் பண்ணாலும் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது சவுக்கு சங்கர். எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது ரங்கராஜ் பாண்டே. எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது சுமன் ஸ்ரீராமன். ஏற்கனவே என் கருத்துல தோத்து 10-8 நான் சரியா இருக்கக்கூடிய இடத்துல இவங்க ரொம்ப படுதோல்வி அடைஞ்சவங்க. இப்பவும் லாஜிக் இல்லாம தங்களோட சுய ஆசையை பேசிட்டு இருக்காங்க. நான் லாஜிக்கோட பேசுறேன். எடப்பாடி பழனிசாமி விளவங்கோட்டுல 4வது போயிட்டார். எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்ச புதுச்சேரியில 4வது போயிட்டார். எடப்பாடி பழனிசாமி கன்னியாகுமரியில 4வது போயிட்டார். இங்கெல்லாம் நாம் தமிழர் 3வது வந்தாங்க. டேட்டா உண்மைதான ரங்கராஜ் பாண்டே, டேட்டா உண்மைதான சுமன் ஸ்ரீராமன், டேட்டா உண்மைதான சவுக்கு சங்கர். என் சகோதரர்கள் தான் எல்லார் பேரையும் நான் சொல்றோம்னா மக்கள் மத்தியில உண்மை தெரியட்டுக்காக தான் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய என் சகோதரர்கள் பேரை நான் பேசுறேன். ஏன்னா என் பேரையும் நீங்க பேசுங்க, நான் தப்பா பேசுறதையும் எக்ஸ்போஸ் பண்ணுங்க, நோ இஷ்யூஸ். அதுக்காக சில பேர் வந்து ஒரு வீடியோவெல்லாம் போட்டு நான் மோதிரம் வாங்குறதெல்லாம் போட்ட வீடியோலாம் போட்டாங்க. மீண்டும் அந்த வீடியோ பற்றி பேசாதப்பா, எல்லாரும் மறந்ததுன்னு என் சப்போர்ட்டர்ஸ் சொன்னாலும் முழு வீடியோ போடு. மோடிக்கு எதிரான எதுலேயும் நான் தலையிட மாட்டேன், மோடிக்கு எதிரான எந்த ஒரு அமைப்புக்கும் அட்வைஸ் பண்ண மாட்டேன்னு முதல் கண்டிஷனாக சொல்லியிருப்பேன். அடுத்தால மதுரை மகாத்மா எனக்கு 20 லட்சம் ரூபா தர வந்ததும் உண்மையான முக்குலத்தோருக்கு யார் பின்னாடி இருக்காங்கிறத மறைச்சி பேசணும்னு 20 லட்ச ரூபா தர வந்ததை மதுரை மகாத்மா கிட்ட நான் வந்து முக்குலத்தோர் வந்து எடப்பாடிக்கு எதிராக இருக்காங்கிறதும், இந்த டம்மி முக்குலத்தோர் எடப்பாடி கூட இருக்கக்கூடிய முக்குலத்தோரை துரோகிகளாக தான் முக்குலத்தோர் பார்க்குறாங்கிறது மறைச்சி பேச முடியாதுன்னு சொன்னேன். இந்த ரெண்டு விவரமும் அந்த வீடியோவில் வரும். நான் ஏன் சொல்றேன்னா, நீ மட்டும் யோக்கியானா அது தெரியாதான்னு விவரம் தெரியாத நாலு பேர் நடிகர் விஜயே தூண்டி விட்டு அதை பண்ணிட்டு இருக்கிறார். விஜய் ஆட்களையே விஜய் எம் மீது உள்ள பொறாமையில அதை தூண்டி விட்டு பண்ணிட்டு இருக்கிறார். நான் அவரை அடிச்சு நொறுக்கிறதுல உள்ள அந்த இதை தாங்க முடியாம நமக்கு எதிராக ஒரு ஆட்களை வச்சு பண்ணும்போது இதையும் நான் கிளியர் பண்றேன். அதே மாதிரி நான் தவறுதலா சொன்ன விஷயங்களை என்னை எக்ஸ்போஸ் பண்ணுங்க, நான் வரவேற்கிறேன், நான் நாளைக்கு திருத்திக்கிடுவேன். எடப்பாடி 15% தான் வருவாருன்னு சொன்னேன், அது அவர் 20 வந்துட்டாரு. கேப்டன் விஜயகாந்துக்கு சிம்பதியும் 10.5 ராமதாஸுக்கு கொடுத்ததும் தான் அது காரணம், வன்னியர்களுக்கு கொடுத்ததும் தான் அது காரணம். அதுக்குள்ள ஓட்டை அவர் கூட்டிட்டு இப்போ எடப்பாடியை வச்சு ஏன் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாதுன்னா, எடப்பாடிக்கு எதிராக நாடார்கள் இருக்காங்க, 3 இடத்துல டெபாசிட் இழந்துட்டு. ஏற்கனவே நாடார் டிஜிபியா இருக்கும்போதே தப்பா நாடார்களுக்கு எதிராக சவுக்கு சங்கர் ஒரு இது சொன்னார். இப்போ conferred IAS direct conferred IPS direct IPS ரேஷியோவில் நாடாருக்குள்ள அநீதியை சவுக்கு சங்கர் நியாயமா பேசுவாரான்னு நான் கேட்டேன். இப்பவும் நான் சவுக்கு சங்கரோட உட்கார்ந்து அதை பேச தயாரா இருக்கேன். தம்பி தான், சூப்பர் ஸ்டார் தான், அது வேற விஷயம். நாடார்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை காலி பண்றதுக்கு பல ரீசன்ஸ் இருக்கு. ஐயர் நாடார் என்ன செய்ய முடியும்னு இவர் மிதுன் பழனிசாமி கேட்டார். காட்டு காட்டுன்னு காட்டிட்டோம், இன்னும் காட்டிட்டு தான் இருக்கோம். ஐயர் காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஐயர் காட்ட ஆரம்பிக்கிறது, ஐயர் வெரி பவர்ஃபுல். அவர் வந்து இன்னும் பெரிய அளவில் காட்டுவார். ஒன்று. ரெண்டாவது வந்து முக்குலத்தோர் வந்து எடப்பாடிக்கு எதிராக இருக்கிறாப்புல. முக்குலத்தோர் பெல்ட்டுக்குள்ள தேனியில் டெபாசிட் போயிருக்கு, ராமநாதபுரத்தில் டெபாசிட் போயிருக்கு. விஜய் ஆதரிச்சிட்டால எப்படி வந்துடும்? விஜய் என்ன 10% ஓட்டு நிரூபிச்சவரா? நிரூபிச்ச ஓட்டை கூட கமல்ஹாசனால தென் சென்னையிலையும் தென் சென்னையில பாஜகவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண, திமுக டிரான்ஸ்ஃபர் பண்ணாம பாஜகவுக்குலாம் போகுது. அக்கா கமல்ஹாசனுக்கு வேல்யூ இருக்கு, அதை நான் மறுக்க வரல. அடுத்து நான் வன்னியர்கள் வந்து அவரை ராமதாஸை கண்டு ஓடிட்டாங்கன்னு நினைக்காங்க. சவுக்கு சங்கர், நான் வன்னியர்கள் விக்கிரவாண்டியில நிற்காம டாக்டர் ராமதாஸை கண்டு வன்னியர்களை சத்திரியர்களை கண்டு எடப்பாடி ஓடிட்டாருன்னு நினைக்கிறாங்க. உண்மையா பொய்யா? உண்மை. சீமானாவது களத்துக்குள்ள நின்னாரு, ஒன்னையாட அடிக்க சொன்னேன், பரையதானே அடிக்க சொன்னேன்னு களத்துக்குள்ள நின்று ஸ்ட்ராங்கா கேட்டார். ராரா சொல்ல காஸ்ட் சர்டிஃபிகேட் கேட்கிறியான்னு கேட்டார். ஒரு தீர்க்கமான நிலைப்பாடு இல்லாம ராமதாஸை கண்டு ஓடுனதிலே எடப்பாடி பழனிசாமி பலவீனம் அடைஞ்சிட்டார். விக்கிரவாண்டியில ஓடுனதிலே பலவீனம் அடைஞ்சிட்டார். அடுத்தால ஈரோடு கிழக்குலையும் ஓடிட்டார். ஈரோடு கிழக்குல ஓடுனதுல வெள்ளாள கவுண்டர்களே அவரை கைகூட்டி சிரிக்கக்கூடிய அளவுக்கு ஆகி போனார். ஏன் ஓடினார்னா, சவுக்கு சங்கர் நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா போய் நின்னீங்களே ஈரோடு கிழக்குல, நான் சொன்ன ஞாபகம் இருக்கா? கடும் போட்டியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. காங்கிரஸ் அணி அதிமுகவில் கூடிய ஒரு ஓட்டுக்கு 2 ஓட்டுக்கு மேல எடுப்பாங்கன்னு சொன்ன மாதிரி 65% வாக்கு இவர் EVK Elango வந்தாரு. சன் தொலைக்காட்சியில் இப்பவே இருக்கும். அக்னீஸ்வரனுக்கு எதிராக நான் அதை சொல்லியிருப்பேன். அதுல நீங்க பண்ணது சீமானுக்கு பண்ணது அநீதி, சீமானுக்கு சவுக்கு சங்கர் பண்ணது அநீதி. நீங்க எடப்பாடிக்கும் திமுக அணிக்கு தான் போட்டின்னு காட்டி சீமானுக்கு ஓட்டு வராம பண்றக்கூடிய வேலையை நீங்க பண்ணீங்க. இது வந்து கூட இருந்துகிட்டே குழிய பறிக்கக்கூடிய ஒரு தவறான வேலை. ஒதுங்கிறோம் நல்லது. அந்த இடத்துக்குள்ள சீமானுக்கு ஆதரவை வாங்கிக்கிட்டு சீமானுக்கு ஓட்டு போடாத எடப்பாடி தான் ஸ்டாலினை தோக்கடிப்பார்னா எங்கேயா எடப்பாடி ஸ்டாலினை தோக்கடிச்சிருக்காரு? எந்த தொகுதியிலையா தோக்கடிச்சிருக்கிறாரு? டெபாசிட் இழந்து 3வது போய் படுமோசம் போயிருக்காரியா? நீ பார்லிமெண்ட்னு சொன்னீங்கன்னா விளவங்கோட்டில் ஏயா 4வது போனாரு? விளவங்கோட்டில் ஏன் 4வது போனாரு? என்ன பதில்? விளவங்கோட்டில் பொன் விஜயரா விளவங்கோட்டில் விஜய் வசந்தை விட தாரகை கட்பத்துக்கு காங்கிரஸுக்கு அசம்பிளிக்கு ஓட்டு அதிகம். எடப்பாடி 4வது போறாரு. ஸ்டாலினுக்கு அசம்பிளி பார்லிமெண்டோட அசம்பிளில ஓட்டு அதிகம். ஸ்டாலினுக்கு பார்லிமெண்டோட அசம்பிளி காங்கிரஸ் கேண்டிடேட்டுக்கு அதிகம் ஓட்டு. எடப்பாடி சட்டமன்றத்துக்கு 4வது போறாரு. இது இது இந்த மாதிரி தான் முன்னாடி உள்ள மக்களவைத் தேர்தல் கூட இடைத்தேர்தல்கள் இருந்ததா? இல்லையே. அப்போ எடப்பாடி ஏத்துக்கலங்கிறது ஃபேக்ட் தானே. அப்போ நான் வெள்ளாள கவுண்டர் ஏத்துக்கல, நான் வன்னியர் ஏத்துக்கல, 10.5ல கடுமையான எதிர்ப்பு இருக்குது, நாடார் ஏத்துக்கல, முக்குலத்தோர் ஏத்துக்கல. இவரை மையமா வச்சு ஒரு காஸ்ட் நியூட்ரல் ஸ்டாலினை எப்படி தோக்கடிக்க முடியும்? கையிலே வராத ஓட்டுல விஜய் இவர்களை சப்போர்ட் பண்ணா விஜய்க்கு வன்னியர் ரசிகர்கள் ஓட்டு போடுவான், விஜய்க்கு வெள்ளாள கவுண்டர் ரசிகர் ஓட்டு போடுவான். எதுக்கு விஜய்க்கு பறையர் ரசிகர்கள் வந்து வன்னியர் ஆதிக்கம் வர்றதுக்கும் வெள்ளாள கவுண்டர் ஆதிக்கம் வர்றதுக்கும் பறையர் ரசிகர்களும் மற்ற போயர் ஒட்டர் ரசிகர்களும் ஓட்டு போட போறான்? விஜய்க்கு வேணா ஓட்டு போடுவான். அது நான் 4 சொல்றேன், மற்றவங்க கூடுதல் சொல்றாங்க. அது அவங்கவுங்க இதுக்கு வந்தா தெரியும். விஜய் நிரூபிக்காத ஓட்டை எடப்பாடி சிஎம்மா சொன்னா விஜய் விலை போயிட்டாரு, நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போயிட்டாரு. பாண்டே உங்களுக்கும் சேர்த்தான் சொல்றேன், இவரு சவுக்கு சங்கருக்கு மட்டும் சொல்லல பாண்டே, உங்களுக்கும் சேர்த்தான் சொல்றேன். பாண்டேன்னா அதுல நைசிட்டியோடலாம் ஒண்ணும் இல்லை. பலம் நிரூபிக்காத ஓட்டை ஒருத்தர் டிரான்ஸ்பர் பண்ண முடியாதுங்கிறது பாண்டேக்கும் பொருந்தும். எடப்பாடி அப்படி ஒரு தப்பை செய்தாருன்னா அவரு தோக்கக்கு முன்னே தோல்வியை ஒத்துக்கிட்டாருன்னு அர்த்தம். வேற போக்கடி இல்லாம பலன் நிரூபிக்காதவருக்கு சீட்டு கொடுத்தாருன்னு அர்த்தம். ஜானகி சிவாஜிக்கு 50 சீட்டு கொடுத்த மாதிரி வேற வழி இல்லாம கொடுத்த மாதிரி அர்த்தம். அதுதான் உண்மை நிலைமை. 2024 நான் சொன்ன பாண்டே, நான் சொன்ன சவுக்கு சங்கர், நான் சொன்ன சுமன் ஸ்ரீராமன், 1% வாக்கு பலம் கொண்ட ஒருத்தர் கூட எடப்பாடி கூட அலையன்ஸ் பண்ண மாட்டாங்கன்னு பண்ணலையே. கடைசியா நீங்க 5 சீட்டு யாரு கொடுத்தீங்க? கேப்டன் விஜயகாந்த் சிம்பதிக்காக 0.5% ஓட்டு எடுத்த தேமுதிக தான் 5 சீட்டு கொடுத்தீங்க. அது உங்களுக்கு பலனை கொடுத்தது, அது வேற விஷயம். ஆக நீங்க பலன் நிரூபிக்காத ஒருத்தரை வச்சு என்ன பண்ணிட முடியும்? இன்னொன்னு, சவுக்கு சங்கருக்கு, சுமன் ஸ்ரீராமனுக்கு, ரங்கராஜ் பாண்டேக்கு, ஷியாமண்ணனுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்தே சொல்றேன். எல்லாரையும் நான் நேசிக்கிறேன், எல்லாரையும் மதிக்கிறேன், யாரையும் தப்பா நான் பேசல. தனிப்பட்ட முறையில் தரக்குறையாக யாரையும் நான் பேச விரும்பல. உங்களை எல்லாருமே நான் ரெஸ்பெக்ட் பண்றேன். கருத்தியலை நான் எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு தான் உங்க பேரை சொல்றேன், வேற எதுவுமே உள்நோக்கம் எனக்கு கிடையாது. எந்த ஒரு புது கட்சியாலையும் அதிகார பலத்திற்குரிய ஆளுங்கட்சி பாதிக்கப்பட்டிருக்கா? இல்லை. என்டிஆர் வரும்போது பாதிக்கப்பட்டதெல்லாம் எதிர்ப்பு கட்சி ஓட்டுகள் தான் பாதிக்கப்பட்டு என்டிஆர் மேல வந்தார். எம்ஜிஆர் வந்தது திமுகவின் பிளவு. எம்ஜிஆர் மாதிரி திமுகக்குள்ள இருந்து ஒருத்தர் பிளவுபடுத்தாதான் திமுக பாதிக்கும். அது கனிமொழியால முடியாது. ஸ்டாலினை கனிமொழி இருக்கிறது பாறையில மோதுற மாதிரி, எம்ஜிஆர் அண்ணாவை எதிர்க்கிற மாதிரி. அண்ணாவை எம்ஜிஆர் எதிர்ப்பாருன்னா வைகோ மாதிரி போயிருப்பாரு. அண்ணாவை எம்ஜிஆர் எதிர்ப்பாருன்னா வைகோ மாதிரி போயிருப்பாரு. கலைஞரை எம்ஜிஆர் எதிர்த்தனால தான் 30% எம்ஜிஆர் வந்தார், 25% கலைஞர் வந்தார். அப்போ திமுகவுக்குள்ள ஸ்டாலினுக்கு இணையாட்டு யாருமே இல்லை. ஸ்டாலின் முழுக்க அப்சல்யூட் லீடர்ஷிப் இருக்கிறார். அப்சல்யூட் லீடர்ஷிப் ஸ்டாலினுக்கு இருக்குது. ஸ்டாலின் கூட்டணி இன்டாக்டா இருக்குது. அப்ப ஆளுங்கட்சி எதிர்ப்புல இதுவரை ஓட்டு பாதிச்சது யாருக்கு? காமராஜருக்கு தான் அதிகபட்சமா 6% ஓட்டு பாதிச்சிருக்கு. இப்போ மூப்பனார் ஜெயலலிதாவை எதிர்த்து வந்தாருன்னா அது கூட்டணியில இருந்த ஒரு கட்சி, 91ல ராஜீவ்காந்தி மரணத்துல ஜெயித்து வந்த கட்சி, ராஜீவ்காந்தி மரணத்துல ஜெயிக்கலன்னு சொல்லும் போது மூப்பனார் வரும்போது 25% ஓட்டை அதிமுக அணி இழக்குது, ஜெயலலிதா தோக்குறாங்க. அது ஆன்டி எஸ்டாப்ளிஷ்ங்கிறத விட மூப்பனார் ரிவோல்ட்டு, அதை ரஜினிகாந்த் சப்போர்ட் பண்றது, சரத்குமார் அதை பிரச்சாரம் பண்ணது, நான் ஒரு ஜாதி ஆட்சி, கள்ளச்சாராய வேர்கள் ஆட்சி, கந்துவட்டிக்காரன் ஆட்சின்னு முகங்காட்டி நடராஜன் சசிகலாவுக்காக ஜெயலலிதாவை வீழ்த்தினது. பர்கூர்ல நாடார்கள் ஓட்டு எதிராக போனது ஜெயலலிதா வீழ்ச்சிக்கு ஒரு காரணம். ஸோ அது வந்து முக்கிய பாதிப்புங்கிறது மூப்பனார் அந்த கூட்டணிக்குள்ள இருந்தவர் வெளியேறி வந்தவர். அதை தாண்டி ஜானகி ஓட்டும் ஆர்.எம். வீரப்பன் ரூபத்துல வெளியே வந்ததுல பாதிச்சு. இப்போ திமுகவில இருந்து யாருமே வெளியேறல, எந்த கட்சியுமே வெளியேறல. அப்படி இருக்கும்போது 11 வருஷம் 2011ல இருந்து விஜய்க்கும் திமுகவுக்கும் கான்டாக்டே இல்லை. அப்ப விஜயால திமுக ஓட்டு எப்படி பாதிக்கும் ரங்கராஜ் பாண்டே, எப்படி பாதிக்கும் சுமன் ஸ்ரீராமன், எப்படி பாதிக்கும் சவுக்கு சங்கர்? அப்போ உங்களுக்கு என்ன கிரெடிபிலிட்டி இருக்கு, என்ன லாஜிக் இருக்கு? விஜய் 11ல திமுக எதிராக போயிட்டாரு, 14ல திமுக எதிராக இருக்காரு, 16ல திமுக எதிராக இருக்காரு, 19ல திமுக கூட இல்லை, 21ல திமுக கூட இல்லை, 24ல திமுக கூட இல்லை. ஒரு 6 எலெக்ஷன்ல திமுக கூட இல்லாத ஒருத்தரால திமுக எப்படி பாதிக்கும்? எம்ஜிஆர் 57ல திமுக கூட இருந்தார், அதுக்கு முன்னாடியும் திமுக கூட இருந்தார், 62ல திமுக கூட இருந்தார், 62க்கு மேல காமராஜன் தலைவர் அண்ணா என் வழிகாட்டின்னு பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணி அண்ணாவை சரண்டர் பண்ண வச்சு எம்எல்சி பதவியை ரிசைன் பண்ணி தான் அசைக்க முடியாத சக்தின்னு திமுக இருந்தார்.
62 67.
67 அவருக்கு குண்டடி படம் பட்ட போஸ்டரை போட்டு ஓட்டு கேட்டாங்க. 71ல கலைஞர் முதல்வராகிறதுக்கு ஐயா தமிழர் தந்தை ஆதித்தனாரும் மக்கள் தலைவர் எம்ஜிஆரும் முக்கிய காரணம். நெடுஞ்செழியன் வாழ்க்கை வரலாற்றுல தெளிவாக எழுதியிருக்கிறார். அப்ப 71ல பொருளாளர் ஆயிடுறாரு, நம்பர் 2 கிரௌட் புல்லர் ஆயிடுறாரு. அவரு 71 வெற்றிக்கு மேல ஸ்பிளிட் பண்றாரு. திமுக பொருளாளர், பிரபல நடிகர், ஆரம்ப கட்டத்திலிருந்தே திமுக வளர்ச்சியில் இருக்கக்கூடியவர், இன்னும் சொல்ல போனா உள்ளிருப்பு நோயாட்டு வளர்ந்து வந்து பெரிய ஜாம்பவனா இருக்கக்கூடியவர் ஸ்பிளிட் பண்றாரு. அது திமுக பாதிக்குது. 2011ல இருந்தே திமுகவுக்கும் விஜய்க்கும் சம்பந்தம் இல்லையே. நீங்க வந்து 2024 சம்பந்தப்படுத்திக்கலான்னு சிஏஏ எதிர்ப்புன்னு சொல்லும் போது புத்திசாலித்தனமா இவரு உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு திமுக கூட்டணி எம்பி கூட விஜய் சிஏ எதிர்க்காரு, எங்களை ஆதரிக்காருன்னு பேசலையே. அப்ப அப்படி இருக்கும்போது விஜயால எப்படி திமுக ஓட்டு பாதிக்கும்? கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்ஸும் சரி, minorities will be vigilant and alert everywhere in the world. அவங்க என்ன மைனாரிட்டியா இருந்தாலும் சரி, அவங்க ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் ஓட்டு போடுவாங்க. ஐயோ பாண்டே இது தெரியலையே, ஐயோ டேஷ் இது தெரியலையே, ஐயோ சவுக்கு சங்கர் இது தெரியலையே, எப்படி விஜயால திமுக ஓட்டை பாதிக்க வச்சிட முடியும்? விஜய் தனிச்சு நின்னா அண்ணா திமுக ஓட்டு தான் பாதிக்கும். விஜய் பெரியார் இஷ்யூல சீமானே அடிச்சு தகர்த்துட்டாரு. தம்பி வலமும் போகாம இடம் போகாம நடுப்புல போனா அடிபட்டு செத்து போவன்ட்டார். விஜய சொல்லல, அது தரமான வார்த்தை இல்ல, தவெகவை சொன்னார். ஸோ சீமான அந்த அந்த அடி அடிக்கிறாரு. சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கொடுக்கணுங்கிறாரு. விஜய் வந்து அதே அருந்ததியர் ஓட்டுக்காக நிற்கிறாரு. அப்போ விஜய் தனிச்சு நின்னா எடப்பாடியை பாதிக்கும். தனிச்சு நின்னா எடப்பாடியை எந்த அளவுக்கு பாதிக்குமோ அதற்கான சீட்டை எடப்பாடி தன் சீட்டை சரண்டர் ஆகி விஜய் கொடுக்கலாம். சவுக்கு சங்கர் சரண்டர் ஆகி விஜய்க்கு எடப்பாடி சீட்டை கொடுக்கலாம். சுமன் சி ராமன் சரண்டர் ஆகி விஜய்க்கு எடப்பாடி பழனிசாமி சீட்டை கொடுக்கலாம். ரங்கராஜ் பாண்டே சரண்டர் ஆகி விஜய்க்கு எடப்பாடி பழனிசாமி சீட்டை கொடுக்கலாம். 24ல எங்கையா விஜய் சீட்டு பலத்தை நிரூபிச்சிருக்கார் ரங்கராஜ் பாண்டே? யார் காதுல பூச்சுத்த வாரீங்க ரங்கராஜ் பாண்டே? யார் காதுல பூச்சுத்திட்டு வாரீங்க சவுக்கு சங்கர்? யார் காதுல பூச்சுத்த முயற்சி பண்றீங்க சுமன் சி ராமன்? ஐயா சுமன் சி ராமன், உங்க வண்டவாளம் எங்களுக்கு தெரியாதா? சீமான் 2% தான் வருவாருன்னாரு. நான் கரெக்டா 8% வருவார் தம்பி சீமான்னு அடிச்சு ஆணித்தனமா சொன்னவன், அந்த கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ணவன், 10க்கு 8 சரியா இருக்குன்னு சொன்னவன்ங்கிற அந்த அந்த செல்ஃப் ரியலைசேஷனோட கேட்கிறேன். சுமன் சி ராமன் நீங்க சொன்னது என்ன சரியாச்சு? சவுக்கு சங்கர் நீங்க சொன்னது என்ன சரியாச்சு? சரி, அதெல்லாம் விடுங்க. பலன் நிரூபிச்சிருக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி கிட்ட கூட்டணிக்கு ஓடக்கூடிய விஜய்? திமுகவுக்கு விஜயால பாதிப்பு இல்லை. அப்போ விஜயால எடப்பாடிக்கு பாதிப்பு வரும்னு நீ தனிச்சு நின்னா கமலஹாசன் ஓட்டை பிரிச்சுட்டு போன மாதிரி, விஜயகாந்த் ஓட்டை பிரிச்சுட்டு போன மாதிரி என் ஓட்டை பிரிச்சிருவோன்னு அப்படி அவர் பிரிச்சுட்டு போகக்கூடிய ஓட்டுக்கு அவருக்கு பெர்சன்டேஜ்ல இருந்து விஜய்க்கு கொடுக்க முடியுமே தவிர விஜயால திமுக ஓட்டை பிரிக்க முடியாது. இது கருத்து குருடரா இல்லாம விவரமா இருந்தா ரங்கராஜ் பாண்டேக்கு புரியும், கருத்து குருடா இருந்தா அது புரியாது. ஸ்ட்ராங்கா பேசுறேன், உண்மையை பேசுறேன், நேர்மையா பேசுறேன். எந்த சகோதரன் மேலும் எனக்கு வெறுப்பு கிடையாது. உண்மையும் நேர்மையும் பேசும்போது சிலவங்களை அடிக்க வேண்டியது இருக்கு. அந்த கருத்து எல்லாம் தான் அடிக்கிறேன். தனிப்பட்ட முறையில் I love all the brothers.